அபி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் ராகவ் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காரு. கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கணும், அந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்கணும், விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயிட்டு ஆண்டாளத்துக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அங்கே நிறைய பிரச்சனை நடந்துட்டுருக்கு, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே ஆண்டாளத்தையும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அபி எப்போவுமே உன் கூட நான் துணையாக இருப்பேன், நீ என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அந்த முரளி இருக்கான்ல, அவன் பின்னாடி நம்ம ஃபாலோ பண்ணணும், அவன் எங்கேயாவது போகணும், அப்படியே அவன் ஏதாவது ஒரு வகையில் அவனை கீழே விழ வச்சு அப்படியே மயக்கம் வரணும், அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற மாதிரி நடித்து உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இதுதானே, இது என்ன பெரிய விஷயமா, நான் பார்த்துக்கிறேன் அபி அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. சரி நம்ம ஏதாவது பண்ணலாம், நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவன் வெளியே வருவான், வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஆண்டாளத்தை ரெண்டு பேருமே இருக்காங்க. அதே மாதிரி முரளி வெளியே வராரு. வரும்போது அப்படி நடந்து போயிட்டே இருக்காரு, பின்னாடியே போகிறாங்க. அப்போது எப்படி போகிறான் பத்தியா உன் அபி, உன்னோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சான், அவன் எப்படி போகிறான் பாரு, அவனை விடவே கூடாது, எப்படிலாம் நடிச்சு ஏமாத்துறான்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. ஆமாம் அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, அவன் சூப்பராக பிளான் போடுவான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. சரி இரு வா அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டே இருக்காங்க. போகும்போது அப்படியே தெரியாமல் ஒரு வண்டி அப்படியே தட்டிடுது. அப்படியே கீழே விழறாரு. பார்த்தோன்னே அப்படியே பயங்கரமாக அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்படியே கீழே விழுந்துட்டோன்னே எல்லாரும் வராங்க. ஐயோ என்ன அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது அபியும் போய் பார்க்குறாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு வேண்டியவர் தான், எங்கள் வீட்டு ஆள் தான், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா அபி ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணும்போது சொல்கிறாங்க, இல்லை இவருக்கு வந்து வண்டி வந்து லைட்டாக அப்படி தட்டிடுச்சு, மயக்கமாக தான் இருக்காரு, என்ன பிரச்சனைன்னு தெரியல, அதான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆ சரிங்க இருங்க வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உள்ளே போகிறாங்க. போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்படியே எல்லாமே பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெளியே வராங்க. வரும்போது டாக்டர்கிட்ட அபி கேட்குறாங்க, அவருக்கு சுயநினைவு இருக்கான்னு நாங்கள் செக் பண்ணணும், இதுக்கு முன்னாடி அவருக்கு சுயநினைவு இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, அவர் பழசெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்கிறாரு, அது உண்மையானு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியாம்மா சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மறுபடியும் உள்ளே போகிறாங்க. போனோடனே முரளிக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன எல்லாமே அப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ அபி யோசிக்கிறாங்க, எப்படியாவது நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும், ராகவ் கிட்ட நம்ம நல்லவன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமோட அந்த கதவை அப்படியே திறக்கிறாங்க. திறந்து அப்படியே ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க, என்னதான் பேசுகிறான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டாக்டர் கிட்ட அவன் பேசிகிட்டே இருக்கான். என் பேர் முரளி எல்லாமே சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறான், நாம் எப்படி இந்த இங்கே வந்தோம், அதுவும் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே ஷாக் ஆகுறாரு. எதுவுமே பேசவே இல்லை, சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அப்போ டாக்டர் கேட்குறாங்க, என்ன நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாரு. என்ன காரணமாக இருக்கும், ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அபியை பார்த்துட்டாரு. ஓ அபி இங்கே தான் இருக்கியா, நீ தான் காரணமா, அப்போ நீ தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா, என்ன என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கியா? கண்டிப்பாக ஒன்று கூட உனக்கு தெரியாது, தெரியவும் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. என் பேர் முரளி, நான் வந்துட்டு நடந்து வந்துட்டே இருந்தேன், அப்போ தெரியாமல் ஏதோ வண்டி இடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டாக்டர் கேட்டு வெளியே வராங்க. வந்தவுடனே அபி கிட்ட சொல்கிறாங்க, இல்லை அவருக்கு வந்து பழைய நினைவு எதுவுமே இல்லை, இப்போ என்ன நடந்ததோ அது மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அவன் வேணும்னு தான் பண்ணுறான்னு நினைக்கிறான், அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, அவன் நல்லா பிளான் பண்ணியிருக்கான், எல்லா டைமும் கரெக்டாக தப்பிச்சிடுறான். அவன் ஏதாவது ஒரு வகையில் மாட்டினாதான் என்னோட வாழ்க்கை தப்பிக்கும். இன்னைக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? என்னால் அபி ராகவோட சேர்ந்தே வாழ முடியல. எப்போ பார்த்தாலும் அவர் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காரு, என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருக்காரு, எனக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் எதுவுமே கிடைக்கவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆண்டாளத்தை கேட்குறாங்க, என்னம்மா நடந்தது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் எதுவுமே சொல்லலை, அவன் உஷாராயிட்டான், அவன் எல்லாமே கரெக்டாக சொல்கிறானா, இப்போ இருக்கிறது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, முன்னாடி இருக்கிறதுலாம் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவன் சரியான திருட்டு பையன் அபி, அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, அவன் எல்லாமே பிளான் போட்டு தான் பண்ணுறான், அவன் சரியான யமக்காத, அவன் அப்படிதான் அபி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. சரி நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆண்டாளத்தை ஏன் நானும் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தால் நம்ம ஏதோ பிளான் போட்டோம்னு சொல்லிட்டு அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான், அதனால் நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி நீ சொல்கிறத கரெக்டாக தான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை அங்கேருந்து போகிறாங்க. அபி மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் வெளியே வந்துட்டு எல்லாமே சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கேருந்து அப்படியே வெளியே வராரு. வந்த உடனே என்ன அபி நீ என்னை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாரு முரளி. ஆமாம் ஆமாம் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், நான் வந்துட்டு ரோட்டில் வந்துட்டு என்ன அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வண்டி இடிச்சு கீழே விழுந்து கிடந்தீங்க, எல்லாருமே இருந்தாங்க, நானும் வந்து பார்த்தேன், அப்போ நீங்கள் கீழே கிடந்தீங்க, அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரர் சொல்லிட்டு நான் தான் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அபி அப்படியா, சரி சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறாரு. அப்பா அபியோட சேர்ந்து போகிறது எவ்வளோ நல்லா இருக்குது, அபியோட சேர்ந்து பேசிக்கிட்டு போகிறது இதை தான் இதை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அபி நீ என் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா, அந்த அஞ்சலியை பிடிச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க, நீ தான் அபி எனக்கு எல்லாமே, என் மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இல்லை, நான் அடிபட்டு கிடக்கும் போது என்னை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பய மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டே பேசிட்டு வராரு. அப்படியே கோவமாக வருது அபிக்கு, இவனை போய் காப்பாற்றுறதுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கான், இவனுக்கு இவன் இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு வராங்க. என் வாழ்க்கையில் எப்படிலாம் விளையாடி இருக்கான், அதுவும் மோந்திரம் கிரீட்டிங் கார்டு இதெல்லாம் கொடுத்து ராகவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி மேலே மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், இவன் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான் என்ன, அது மட்டும் இல்லை கிஃப்ட் வேற கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு வராங்க. என்ன அபி ஏதோ யோசிச்சுட்டே வரீங்க என் கூட பேசாம அப்படின்னு கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சும்மாதான்.
அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அவர் தெரியாமல் கீழே விழுந்துட்டாரு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு எதுவும் இல்லை இல்லை நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே பதட்டமாக ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்குலாம் எனக்கு ஒன்றுமே ஆகலை அஞ்சலி, நான் தெரியாமல் லைட்டாக தட்டிட்டேன், ஒன்றும் இல்லை மயக்கமாயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்து போங்க, ஏற்கனவே உங்களுக்கு சுயநினைவு எதுவுமே இல்லை, எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே பாட்டியும் சொல்கிறாங்க, என்ன நீ முரளி கொஞ்சம் பார்த்து ரோட்டில் போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிம்மா நீ உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அஞ்சலி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க அஞ்சலி, நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இவ வேற அப்பப்போ அப்படியே அழுவுறது அப்படியே பண்ணுறது இதெல்லாம் அப்படியே கடுப்பாக இருக்குது. என்னோட அபியோட நான் எவ்வளோ சந்தோஷமாக பேசிட்டு வந்தேன் தெரியுமா, நானும் அபியும் தனியாக பேசிட்டு வந்தோம். பாப்பாப்பா அந்த நிமிஷம் எனக்கு இருந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா நான் வந்து இவளை பார்த்தாலே அப்படியே கடுப்பு ஏறுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. என்னங்க நீங்கள் இருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு தேவையான எல்லாமே எடுத்துகிட்டு வரேன்னு போயிட்டு டீ எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் குடிக்கிறாரு. இங்கே பாருங்க அஞ்சலி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சரிங்க நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கேருந்து போகிறாங்க. அப்பா இவ போயிட்டா அதுவே போதும், இவ கூட இருந்தாலே டென்ஷன் பிபிஸ் எல்லாமே நமக்கு ஏறிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியாவது அந்த அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வாழ விடவே கூடாது, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. இப்போ க்ரீட்டிங் கார்டு ரிங்கு ரெண்டுமே கொடுத்துருக்கல்ல, கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதனால தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக யோசிச்சுட்டு இருக்காரு. அபியும் உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. முருகர்கிட்ட போய் பேசுகிறாங்க. முருகா என்ன முருகா இங்கே நடக்குது, என்னோட வாழ்க்கையை நீ இப்படியா கஷ்டப்படுத்துவ, நான் போயிட்டு எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த முரளியை கூட்டிகிட்டு போனால் ஒன்றையுமே கண்டுபிடிக்க முடியல தெரியுமா. அது மட்டும் இல்லை, அந்த சங்கரை கூட நான் ரோட்டில் பார்த்தேன், அவனை பிடிக்க போனால் அவனையும் என்னால் பிடிக்க முடியல, என்னால் என்னால் எந்த ஆதாரமும் ரெடி பண்ணவே முடியல முருகா, ஏதாவது ஒன்று பண்ணு முருகா, எப்படியாவது நான் ஆதாரத்தை ரெடி பண்ணணும், ராகவ் கிட்ட நான் நல்லவன்னு நிரூபிக்கணும், ஏதாவது எனக்கு வழிகாட்டு, அந்த கிஃப்ட் இருக்குல்ல அட்லீஸ்ட் அதுவாவது கிடைக்கணும், அந்த கிஃப்ட் கிடைச்சா மட்டும்தான் நான் ஏதாவது பண்ண முடியும், இல்லைன்னா அவருக்கு இன்னும் கோவம் அதிகமாக இருக்கும், அந்த முரளி அந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன வச்சான் எதுவுமே எனக்கு தெரியல, சீக்கிரமாக அந்த கிஃப்ட்டை கிடச்சிடணும் முருகா, என்னை இன்னும் கஷ்டப்படுத்தாது, என்னால் திட்டெல்லாம் வாங்க முடியல, அவர் கொஞ்சமாக தான் திட்டுறாரு, அவர் எப்படி திட்டுறாரு நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, என்னை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே போய் உட்காடுறாங்க. ஆஃபீஸ் ரூமில் போய் தேடுறாரு. செந்திலனை போயிட்டு அந்த கிஃப்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. அபி அம்மா கேட்டாங்கல்ல எப்படியாவது நம்ம தேடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடுறாரு. எல்லா இடத்துலையும் தேடுறாரு, ஸ்டோர் ரூம் எல்லாம் பார்த்தா அந்த கிஃப்ட் இருக்குது. அப்படி எடுக்கிறாரு. எடுத்துட்டு ஓ இந்த கிஃப்ட் கிடச்சிடுச்சா, எப்படியாவது அபி அவங்க வந்தால் இந்த கிஃப்ட்டை நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலனை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆண்டாளத்தை வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது திட்டிகிட்டே போகிறாங்க. இந்த முரளி எந்த காரணத்துக்கும் மாட்டவே மாட்டுறானே, அவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்குறாங்க, என்ன எங்கேயுமே எங்கே போனீங்க, எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாப்பா ஒன்றும் இல்லைப்பா, சும்மா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான்ப்பா போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நிறைய வேலை இருக்குல்ல, நானும் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட எல்லாமே செய்கிறாங்க. ஊருக்கா போகிறதுக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அபியோட அப்பா மட்டும் ரொம்ப சந்தோஷமாக செய்கிறாரு. வேலை எல்லாமே ஸ்பீடாக பண்ணுறாரு. என்னங்க இவ்வளோ சந்தோஷமாக வேலை செய்கிறீங்க, இவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் வேலை செஞ்சதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுவா, மனசில் சந்தோஷம்தான், கையெல்லாம் சீக்கிரமாக வேலை செய்யுது, நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிவராமா தெரியுது, நீ நேற்றுலேருந்தே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்க, ஒரே பாட்டு தான், ஒரே இதுக்கு ஒரே சந்தோஷமாக தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் வந்து ரெண்டு பொண்ணை பெற்றேன், ரெண்டு பொண்ணுமே சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க, இதை விட எனக்கு என்ன வேணும், அதை விட வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சரி, நல்லாவே தெரியுது நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கீங்க, நீங்கள் சீக்கிரமாகவே ஊருக்கா போடுங்க, வேலை ஆகுது அப்படின்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்படியே பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே அந்த ஊருக்காலாம் எல்லாமே வந்து போட்டுட்ருக்காரு. ரொம்ப எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டாளத்தை மட்டும் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாருமே நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கீங்க, ஆனால் அபி அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, எந்த சூழ்நிலை இருக்கா, அவளோட வாழ்க்கை எந்த கஷ்டத்தில் இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாமே மாறணும் கடவுளே, நான் ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும், எப்படியாவது ராகவை பார்த்து பேசணும், அபி ராகவ ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சுந்தரி முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரி கேட்குறாங்க, அம்மா என்ன இது, அபி ஒன்றை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கா, இதெல்லாம் எதுவும் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், எனக்கும் அப்படிதான் இருக்காத்த, எதுக்காக இவங்க என்னை கூட்டிகிட்டு போனாங்கன்னு உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதுவும் டாக்டர் சர்டிஃபிகேட்டை வாங்கி ராகவ் கிட்ட காட்டுறதுக்காக இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியா, அந்த அபி இப்படிலாம் பிளான் போடுவாளா என்ன அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. பிளான் போட்டிருக்கா அத்தை, போட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா, ஆனால் அவள் அங்கே ஒளிஞ்சு நின்று பார்த்தது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன் ஹாஸ்பிட்டலில், அதனால் நான் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன முரளி நடக்குது இங்கே, உன்னை மாட்டி விட இவ்வளோ பிளான் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. நீ நான் இனிமேல் விட மாட்டேன் அத்தை, விடவே மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாருங்க, ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்ப சீக்கிரமாகவே பிரித்து அபியை வீட்டுக்கு அனுப்புறது மட்டும்தான் என்னோட வேலையே, அதுக்கான வேலையெல்லாம் நான் பண்ணிட்டேன், மோந்திரம் கொடுத்துருக்கேன், அது மட்டும் இல்லை க்ரீட்டிங் கார்டும் கொடுத்துருக்கேன், ரெண்டுமே சேர்ந்து அந்த ராகவ் இப்போ பயங்கர கடுப்பாக இருப்பான், அந்த அபியை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது, அதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பண்ணு பண்ணு, நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுந்தரி போகிறாங்க. அனு வராங்க, வந்துட்டு பேசுகிறாங்க. என்ன அபி, நீ போய் எதுக்காக அவனை போய் காப்பாற்றின, அவன் அப்படி சாவட்டும்னு விட வேண்டியது தானே அப்படின்னு அனு சொல்கிறாங்க.
அணுக்கு அனு அப்படியே சொல்லும் போது அபி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல, அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரில், அதனால தான் நான் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிகிட்டு இருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா, அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அது எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. ஆனால் அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அவன் கெட்டவன் தான், கண்டிப்பாக அஞ்சலி அக்கா குழந்தை பிறந்தவனவே அவன் பிரிஞ்சு போயிடுவான், அவன் இங்கே இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் அவன் உயிரோடு இருக்கணும்ல, அதனால தான் நான் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. சரி அனு நீ போய் தூங்கு, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபியும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ராகவ் வராரு. அப்படியே பார்க்குறாரு. போயிட்டு அவர் பாட்டில் லேப்டாப் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், தயவு செய்து நீ என்கிட்ட பேசாத சரியா, என்னை கோவப்படுத்தாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஒர்க்கு எல்லாமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இவர் எப்போ தான் என்கிட்ட நல்லா பேசியிருக்காரு, இப்போ பேசுறதுக்கு எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே தான் இருப்பார், இவர் கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அமைதியாக இருக்காங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன ஏதோ நீ முரளியை வந்துட்டு எங்கேயோ ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னாங்க பாட்டி, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சும்மா என்னை திட்டிகிட்டே இருக்காதீங்க, நீங்கள் தப்பாக நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் சும்மா கீழே விழுந்துட்டாரு, ரோட்டில் கிடந்தாரு, நான் அந்த பக்கமாக போனேன், அதனால தான் நான் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன், நீங்கள் உடனே ரெண்டு பேரும் சேர்த்து தப்பாலாம் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. என்ன அபி, நீ பண்ணுற எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக மாட்டுற, ஆனால் ஒத்துக்க மாட்டுறியே, எப்போவுமே நீ நல்லவன் நல்லவன்னு சொல்லிட்டு தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் இல்லை, நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்கிற, ஆனால் அவனை போய் கரெக்டாக காப்பாற்றிருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுக்காக இல்லை, அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரர் இல்லை, அதனால தான் நான் காப்பாற்றினேன், வேறு எந்த காரணமும் இல்லை, தயவு செய்து நீங்கள் எதுவுமே என்னை பேசாதீங்க, உங்கள் மேலே கோவப்படுற மனநிலையில் நான் இல்லை, இப்போ வரைக்கும் நான் உங்கள் மேலே கோவப்படுற மாதிரி ஐடியாவே இல்லை, எனக்கு தூக்கம் வருது, வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி படுக்கிறாங்க. வீட்டில் ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி, சுந்தரி, முரளி எல்லாருமே இருக்காங்க. அப்போ அவங்க சித்தப்பா வராரு, வந்து கேட்குறாரு, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கிட்ட, ஆ நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி பார்த்துக்கோங்க, உடம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ரோட்டில் போகும்போது கூட பார்த்து போங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு உடனே எக்ஸாம்லாம் எப்படி எழுதிருக்கீங்க, நல்லா எழுதிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ எக்ஸாம்லாம் சூப்பராக எழுதியிருக்கேன், நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிப்பா உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது அபி எல்லாருக்குமே பரிமாறிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்துட்டு யோசிக்கிறாரு, என்னை மாட்ட வேணும்னு என்னென்ன பிளான் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அபிக்கிட்ட கேட்குறாரு. அபியும் அப்படியே ஊத்துறாங்க. ஊற்றும் போது அப்படியே கையில் படுறது குழம்பு அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. ஐயோ சாரிங்க தெரியாமல் ஊத்திடுச்சு அப்படின்னு அபி ரொம்ப சந்தோஷமாக அப்படி சிரிக்கிறாங்க. அணுவும் சிரிக்கிறாங்க. அப்படியே எழுந்துக்கிறாரு. ஐயோ எனக்கு பார்த்து வாஷ் பண்ணுங்க, தெரியாமல் ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அபி, வேணும்னு தானே ஊற்றுனேன், என் மேலே உனக்கு அவ்வளோ கோவம் இல்லை, உன்னை வச்சுக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக போகிறாரு. போகும்போது பின்னாடியே சுந்தரியும் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க.
என்ன வேணும்னு ஊத்துன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம், அவள் தான் எப்போவுமே வேணும்னு தானே பண்ணுவா, என் மேலே உள்ள கோவத்தை கடுப்பை எப்படி காட்டுறதுன்னு தெரியல, அதனால தான் இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி சரி, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு ஒரு டவுட் இருக்கு அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, இந்த அபி வந்துட்டு யாரோ என்னை வண்டி இடித்து நான் கீழே விழுந்தனா, இல்லை இவளே வந்து இடித்து நான் கீழே விழுந்தனான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏதோ என்னை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக இவளே கூட இவளோட அந்த ஸ்கூட்டியில் வந்து மோதி இருப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கலாம் இருக்கலாம், அவள் எல்லாமே கிரிமினலாக தான் யோசிப்பா, கண்டிப்பாக செஞ்சாலும் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அப்படி மட்டும் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறேன்னு பாருங்க, எதுக்காக இவ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா ஒன்றுமே புரியலையே. ஆனால் விடமாட்டாத்த, இவங்களை விடமாட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து நிம்மதியாக இருக்கவே விடமாட்டாத்த அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, நீ எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருக்காத, நீ போ, பார்த்துக்கலாம், எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்னங்க இப்போ பரவாயில்லையா, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பரவாயில்ல, சரி சாப்பிடுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே சாப்பிட்றாரு. மு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அப்படியே சிரிக்கிறாங்க. உனக்கு இதெல்லாம் வேணும்டா, உனக்கு உனக்கு இருக்கு இரு, எப்படியாவது நான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன், அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பார்க்குறாங்க. அனு ரூமில் இருக்காங்க. அங்கே அந்த ஆகாஷ் வராரு. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக வராரு. உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க அனு. பார்த்தா மல்லிகைப்பூ அல்வா. என்னங்க இது, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏன் நான் வாங்கிட்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை இல்லை, அதுக்காக நான் சொல்லலை, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஏதோ ஒரு காரணம் இருக்கா மாதிரி இருக்கே அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. இந்த பூவை நானே வச்சு விட்டுட்டுமா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ஆ வைங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. அதே மாதிரி எடுத்து வைக்கிறாரு தலையில். பூவை பார்த்தோன்னே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அழகாக இருக்கீங்க, இப்போ தான் சூப்பராக இருக்கீங்க, இந்த பூ உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. என்னங்க உங்கள் பேச்சே சரியில்லை அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வீட்டில் சொன்னாங்கல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை பெற்று கொடுத்துட்டா அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. அதுவா, ஒன்றும் இல்லை, ராகவ் அன்னைக்கு பேசுனது இன்னும் கூட என்னோட மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது தெரியுமா, எப்படி விட்டு கொடுக்காம அபியை பேசினார், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தானே வாழ்வாங்க, இனிமேல் எனக்கு எந்த கவலையுமே இல்லை, எந்த சூழ்நிலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியவே மாட்டாங்க. என்னை விட அபியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு ராகவ். அதை நினச்சா எனக்கு இப்போ கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னோட அபி சந்தோஷமாக இருந்தால் நானும் சந்தோஷமாக இருந்த மாதிரி தானே அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க, புரியுது புரியுது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி வெளியே ஹாலில் உட்காந்துட்டு அந்த கார் பொம்மையெல்லாம் வச்சுட்டு அப்படியே விளையாடிட்டே இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்த உடனே அந்த கார் பொம்மை எல்லாத்தையுமே பிடுங்குறாரு. ஏன் ராகவ் எதுக்காக இப்படி வாங்குற அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அக்கா, ஏற்கனவே நீங்கள் தடிக்கு விழ போ பார்த்தீங்க, என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்களா, விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும், குழந்தைக்கு ஏதாவது ஆனால் யாருக்கா என்னக்கா பண்ணுறது, அதெல்லாம் வேண்டாம், இனிமேல் இந்த பொம்மையெல்லாம் எடுத்து நீங்கள் விளையாட வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. எதுக்காக ராகவ் இப்படி பண்ணுறா? அது எல்லாமே யதார்த்தமாக நடந்தது, அதுக்காக பொம்மையே வாங்கக்கூடாது வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் வராங்க. வந்தோடனே சொல்கிறாங்க, ஏன் ராகவ் எதுக்காக நீ இப்படி நடந்துக்கிற? அவள் மாசமாக இருக்கா, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்யணும். அவளுக்கு அந்த பொம்மை பிடிச்சிருக்கா வச்சுக்கிட்டோம் விடு, இதில் என்ன இருக்குது? அது விழ போனது யதார்த்தமாக தான் விழ விழ போனோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, சரியா விடு. இனிமேல் அஞ்சலி பார்த்து நடப்பா, எல்லாமே பார்த்து நடக்கும், அந்த அந்த பொம்மை எல்லாமே வச்சுக்கிட்டோம் அவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் கொடுக்குறாரு. கொடுத்துட்டோன்னே அபி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே பார்க்குறாங்க. நாம தானே இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம், இதனால் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா, இன்னும் ஏதாவது எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு அப்படியே நிற்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் ராகவுக்கு மட்டும் கோவமாக வருது. இந்த அபி இதெல்லாம் வாங்கி கொடுத்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை, அக்காக்கே அன்னைக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாரு ராகவ், நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே ஆகாது சரியா, இந்த இதெல்லாம் நான் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி விளையாடிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே முரளி வராரு. என்ன அஞ்சலி இதை போய் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கீங்க, இதால தானே அன்னைக்கு விழ பார்த்தீங்க அப்படின்னு அப்படியே ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. இல்லைங்க ராகவும் அதான் சொல்கிறான், நீங்களும் அதான் சொல்கிறீங்க, நான் இதை வச்சுக்க கூடாதா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி அதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இல்லைங்க அன்னைக்கு நீங்கள் விழ பார்த்தீங்கல்ல அதனால தான் அப்படியே சுந்தரியும் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அஞ்சலி இதெல்லாம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை எனக்கு கண்டிப்பாக இதெல்லாம் வேணும், நான் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்ன எல்லாரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அஞ்சலி என்ன ஒரு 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 கார் தானே வச்சுருக்கா, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது விடுங்க எல்லாரும், இதை பற்றி இனிமேல் எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே அபியும் பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே அங்கேருந்து எழுந்து போகிறாரு. ராகவ் போகும்போதே யோசிக்கிறாரு, என்ன சொன்னாலும் அக்கா கேட்கவே மாட்டாங்க, இதனால இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, ஏன் தான் அக்கா இப்படி அடம் பிடிக்கிறாங்களே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக உள்ளே போகிறாரு. அபியும் பின்னாடி.